ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகர சங்கராந்தி ஸ்பெஷல். இது வந்து பொரி உருண்டை, முறுமுறா லட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம சவுத் சைடு தவிர எல்லா ஊர்லேயும் இந்த மகர சங்கராந்திக்கு பண்ணுவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு உடைத்த கடலை எடுத்துன்னு இருக்கேன். உடச்ச கடலை சொல்லுவாங்கள்ல, அது பொரிக்கடலை. இது வந்து ஏற்கனவே ஃப்ரை ஆனது தான். ஆனாலும் நம்ம லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்து எடுத்துப்போம். இந்த அளவுக்கு வறுத்தா போகிறோம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இது கூட நம்ம ஒரு கால் கப்பு, அதே கப்புலேயே அளந்துக்கோங்க, கால் கப்பு எள். நான் கருப்பு எள் சேர்க்குறேன், ஏன்னா அங்கங்கே கருப்பாக தெரியும், அதை உருட்டும் பொழுது கலர் கலராக இருக்குங்கிறதுக்காக. இது வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா பொரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து மாற்றிடுவோம். ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுட்டோன்னா இதுவும் ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பொரிக்கடலை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு வாட்டி அப்படி லைட்டாக திருப்பி கொண்டு வந்துங்க. க்ரஷ் பண்ண மாதிரி, ரொம்ப தூள் ஆகக்கூடாது, அங்கங்கே ஒன்று ஒன்று உடஞ்சிருக்கும். இது கூட மெயினாக நம்ம பொரி சேர்க்குறோம். பொரினா நம்ம கார்த்திகை தீபத்துக்கு பண்ணுவோம் இல்லையா, அவல் பொரி 2 கப்பு. இதுக்கு வந்து அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் நல்லா துருவி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா பொடிச்சு தட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து அந்த கப்பில் நல்லா ஃபுல்லாக குமிச்சு எடுத்துக்கோங்க. ஜாஸ்தியானால் கூட பரவாயில்ல, ஒரு கை குறையக்கூடாது, அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போது நம்ம இந்த வெல்லத்தை ஒரு கடாய்க்கு மாற்றிட்டு ஜஸ்ட்டு ஒரு 50 ml இல்லைன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இது வந்து நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சி பாகு பதத்துக்கு வரணும். பாகு எப்படின்னாக்கா நம்ம எப்போதும் இந்த உருண்டை பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா கல் பாகு தான் வைக்கணும். நல்லா கெட்டி பாகு, கல் பாகு சொல்லுவோம் இல்லையா, அது கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அப்பப்போ செக் பண்ணிக்கணும், ஏன்னா அப்போ தான் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியும். இப்போ இந்த தக்காளி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு தான் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆட்டும். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய், இது கூட நம்ம ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். தேங்காவும் சேர்க்கலாம், அவங்கவுங்க விருப்பம். இன்றைக்கி நான் தேங்காய் சேர்க்கலை. தேங்காவை துருவியும் போடலாம், பல்லு பல்லாக கீரியும் போட்டுக்கலாம். எப்படி போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். நம்ம அதை தண்ணியில் போட்டுட்டு கையில் எடுத்தோன்னாக்கா நல்லா எடுத்து உருட்டை வரணும். நல்லா திக்காக இருக்கும், டங் பாகு சொல்லுவாங்க, அது அந்த அளவுக்கு நல்லா கல் பாகு எடுத்துகிட்டு இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். முதல்ல பொரி, அப்புறம் அந்த க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற உடச்ச கடலை, எள், இது கூட நம்ம வேர்க்கடலையை கூட வறுத்த வேர்க்கடலையை வறுத்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பச்சை வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா கம்பைன் பண்ணி விட்டுடுங்க. ஒரு பாத்திரத்துக்கு தாம்பாளமோ இல்லைன்னா அகலமாக ஒரு பேசின் மாதிரி பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும் பொழுது உருண்டை பண்ணணும். இது என்னென்னா பொரி மட்டும் போட்டு பண்ணும்பொழுது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிவிடுவோம். நம்ம இதில் வந்து இந்த எள் அதுக்கப்புறம் அந்த பொட்டுக்கடலை போட்டிருக்கிறதுனால கை வந்து கொஞ்சம் ரொம்ப சுடுற மாதிரி இருக்கும். ஆனாலும் லேசாக சூடு இருக்கும்போதே கண்டிப்பாக வந்து அதை பிடிக்கணும். அப்போ தான் பிடிக்க வரும். இல்லைனா வந்து அப்புறம் வந்து பிடிக்க வராது லட்டு. இந்த மாதிரி பண்ணி ஒன்று ஒன்றா பண்ணி நம்ம எல்லா லட்டுகளையும் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா இந்த மகர சங்கராந்திக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. சாதாரணமாக கூட நம்ம வீட்டில் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாம், இல்லைனா ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு கொடுக்கலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோருக்கும் ஆரோக்கியமானது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Happy Makara Sankranti everyone. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.